அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றியை செலுத்துவோம். இந்த நாளில் நீதியை காண்கிற தேவன். சரி, இதை குறித்து அப்போஸ்தலர் அதிகாரத்தில் 11ஆம் அதிகாரம் 7, 8, 9 இந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா, பேதுரு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற நேரத்தில் அவர் ஒரு தரிசனத்தை காண்கிறார். அந்த ஜெபம் பண்ணுவதற்கு முன்பாகவும் பேதுரு பசியோடு தான் இருந்தார். அந்த பசியின் மாத்திரமல்ல, அவர் ஜெபத்தில் இருக்கிற வேளையிலும் ஒரு தரிசனத்தை காண்கிறார். அப்போ பேதுருடைய பலவீனம், பசி, அதை குறித்து தேவன் கண்டுட்டு இங்கே தரிசனத்தில் என்ன சொல்கிறார் என்றால், அல்லாமலும் பேதுருவே எழுந்திரு, அடித்து புசி என்று என்னுடனே சொல்லுகிற சத்தத்தை கேட்டேன். இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா, பூமியில் இருக்கிற எல்லாமே நாலு காலு விலங்குகளும் ஜீவன்களும் காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் என்று எல்லாமே ஒரு துப்பட்டியில் உள்ளதாகத்தான் அவர் தரிசனத்தை காண்கிறார். அங்கே பேதுருவிடத்தில் ஒரு சத்தம் உண்டா, இதெல்லாம் நீ அடித்து புசி. இங்கே பேதுரு என்ன சொல்கிறார் என்றால், 8வது வசனத்தில், அதற்கு நான் ஆண்டவரே அப்படியல்ல, தீட்டும் அசுத்தமாய் இருக்கிற யாதொன்றையும் ஒரு காலம் என் வாய்க்குள்ளே போவதில்லை என்றேன். 9ஆம் வசனம், ரெண்டாந்தரமும் வானத்திலிருந்து சப்தம் உண்டாகி, தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று மறுமொழி சொல்லிற்று. இங்கே ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, சப்தத்திற்கு பேதுரு கீழ்ப்படியில இல்லையா? வானத்திலிருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவருக்கு கொடுக்கப்பட்டது, தீட்டுள்ளதுன்று எதுவுமே கிடையாது, எல்லாமே பரிசுத்தமாக்கப்பட்டாச்சு சிலுவையின் ரத்தத்தின் மூலியமாக. அங்கு கொண்டு வந்து பேதுருக்கு முன்பாக வைக்கப்பட்டு, நீ இதை அடித்து புசி கட்டளை வந்தது. ஆனால் பேதுரு சொல்லுகிறார், இல்லை, நான் தீட்டானது ஒன்று நான் தொடமாட்டேன், நான் அதை சாப்பிடவே மாட்டேன். அது மீண்டும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வார்த்தையில நாம் வாசிக்கும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ பேதுரு தேவனோட சத்தத்திற்கு கீழ்ப்படியிலேயே அடித்து புசின்னு தானே சொன்னாரு. இது பேதுரு சொல்றாரு, இல்லை நான் புசிக்க மாட்டேன். இது ஒரு கீழ்ப்படிதல் இல்லாமல் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ ஆதாம் காலத்துல பழைய ஏற்பாடுல ஆதாம்ல தேவன் அதை தானே சொன்னார் ஆதாம்கிட்ட, இதை புசிக்க வேண்டாம் என்று சொன்னார். ஆனாலும் அவன் புசித்ததினால் கீழ்ப்படிதல், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால தேவனுக்கு விரோதமான செயலாயிடுச்சு. அதனால ஏதேன் தோட்டத்திலிருந்து ஏதேன் என்கிற ஒரு தோட்டத்துக்கு அனுப்புனார். அப்போ இந்த காரியத்தில் நமக்கு ஒரு காரியத்தை மாத்திரம், அப்படி ஆதாமும் தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படியில, இங்கே பேதுருவும் கீழ்ப்படியிலையே, இது ரெண்டும் இது எப்படி? ஆனா பேதுருக்கு தண்டனை ஒன்றும் கொடுக்கலையே, ஆனா அங்கு ஆதாமுக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டதே. இதுல உள்ள காரியத்தை பார்த்தீங்கன்னா, தேவன் எப்பொழுதுமே நீதியை காண்கிற தேவன். அந்த நீதியை மட்டும்தான் பார்ப்பாரு. ஒருவனுடைய கிரிகைகள், அந்த கிரிகைகள் அவருடைய நீதியின்படி இருந்த அதை மட்டும்தான் பார்ப்பாரே தவிர சுயத்தின்படி வருகிற நீதியை அவர் காண்பதல்ல, அவர் காணவும் மாட்டார். இங்கே பார்த்தீங்கன்னா அவருடைய நீதி என்னவா இருந்ததுன்னா, தேவன் ஆதாமிடத்தில் சொன்னார், இதை புசிக்காதே, அது அவருடைய நீதி. ஆனால் ஆதாம் புசித்தது, அது நீதிக்கு விரோதமானது, அதனால அங்க அனுப்பினார். அதே போல இங்கே பேதுரு பார்த்தீங்கன்னா, தீட்டுள்ளதை நான் எதையும் புசிக்க மாட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே நீதி தான். பழைய ஏற்பாடு நியாயப்பிரமாண காலத்துல தீட்டுள்ளது, தீட்டு இல்லாதது, சுத்தமானது, இப்படி இரண்டாக தேவன் பிரித்து காட்டியிருந்தார். இந்த தீட்டுள்ளதை நீங்க புசிக்க கூடாது. ஏனென்றால் உலகத்திற்கிற அநேக ஜனங்களில் தன்னுடைய சொந்த ஜனமாக இஸ்ரவேல் ஜனங்களை தான் அவர் தேர்ந்தெடுத்தார். அந்த ஜனங்கள் அவருடைய நடவடிக்கையிலும் சரி பரிசுத்தம் உண்டா இருக்கணும், அவர்கள் பேசுகிற பேச்சிலும் பரிசுத்தம் உண்டா இருக்கணும், அவர்களுடைய நடக்கைகளும் பரிசுத்தம் உண்டா இருக்கணும், அவர்களை சார்ந்து இருக்கிற எல்லாமே பரிசுத்தத்தில் தான் இருக்கணும். அப்படிதான் தேவனுடைய பழைய ஏற்பாடு உள்ள காலத்தில் தன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கொடுக்கப்பட்டது. அப்பொழுதுதான் தீட்டுள்ளதை புசிக்க கூடாது என்ற தேவனுடைய நீதியா இருந்தது. அந்த நீதியின்படிதான் நிலை நின்றவர் இந்த பேதுரு. பேதுரு நியாயப்பிரமாண போதகராக பேதுருவை தேவன் ஏற்படுத்தினார். 12 அப்போஸ்தலர்களையும் அதில் நியாயப்பிரமாணத்திற்குள்ள போதகராக பேதுருவை தேர்ந்தெடுத்தார். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரனாக பவுலை தேர்ந்தெடுத்தார். இங்கே தேவனுடைய நீதியின்படி பார்க்கும்போது பேதுரு சொல்கிற காரியம், தீட்டுள்ளதை நான் ஒன்று புசிக்க மாட்டேன்.
அது என் வாய்க்குள்ள ஒரு நாளும் போறதில்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் பேதுரு அந்த நீதி, தேவனுடைய நீதி என்று சொன்னாரோ அந்த நீதியின்படியே பேதுரு நிற்கிறார். ஒரு காலம் அது என் வாய்க்குள்ள போவதில்லை என்று. தேவன் அந்த நீதியை பார்த்தார். அவனுடைய நீதி, தேவன் கொடுத்த அந்த நீதியில் அவன் நிலை நிற்பதை கண்டு, ஆம், அவன் அந்த வார்த்தையில நிலை நிற்கிறதுனால தான் மீண்டு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏனென்றால் இரண்டிலும் எந்த காரியமானாலும் தேவன் நீதியின்படிதான் அவர் காண்பார். அந்தபடி பார்க்கும்போது இந்த காரியத்தில் பேதுருடைய காரியமும் சரி, ஆதாமுடைய காரியமும் சரி, நம் அனைவருக்கும் சரி, தேவன் தம்முடைய நீதியின்படிதான் அதை பார்ப்பார். இங்கே கீழ்ப்படிதல் என்பது நீதியின்படிதான் காண்பார். சரி, இதற்காக இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.